இந்த டூ பிஹெச்கேவோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க கோட் பண்றாங்க. அதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் எடுத்து கொடுத்துடலாங்க. இந்த வீடியோ பத்தி ஃபுல் டீடைல் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாங்க. Welcome to Dcr Properties. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே வீட்டை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த வீடு கரெக்டா பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, அதாவது முப்பதுக்கு நாற்பதுங்கிற லேண்ட் டைமென்ஷன்ல ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியால பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரான்னு பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலயே பாத்தீங்கன்னா ஐநூறு அடிக்கு போர்வெல் போட்டு அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில ஒரு வாட்டர் சம்ப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வந்து டீக்லையும் மற்ற டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூபிவிசியும் பெட்ரூம் டோர் வந்து ஃப்ளஷ் டோர்லையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான்னு இந்த பில்டிங்ல பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரான குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற பில்டர் மாதிரி இல்லைங்க, சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. ஜிஎம் சுவிட்சு, குந்தன் ஒயர், நல்லா சூப்பரான பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தாங்க எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் வெட்டிஃபை டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து கிச்சன் வந்து பார்த்தோம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸ்ல அப் டு ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் லே பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லயுமே பார்த்தீங்கன்னா செல்ஃபெல்லாம் வச்சு சூப்பராக டிசைன் பண்ணி அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதுக்காக தனி ஒரு சின்ன யூனிட் மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூஜை யூனிட் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்ல சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்ல இருந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணி கொடுக்கலீங்க. நம்ம யாராவது பர்ச்சேஸ் பண்றோம்னா நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியே பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், க்ளோசெட் அது எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா பில்டர் கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க கேட்கிறாரு. வெரி லோ காஸ்ட் தாங்க. கிணத்துக்கடவு சரௌண்டிங்ல நீங்க தேடி பார்த்தீங்கன்னாலும் நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு டூ பிஹெச்கே வீடு ரெண்டே முக்கால் சென்ட்ல ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கண்டிப்பா கிடைக்கிற சான்ஸே இல்லைங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது சைட் விசிட் பண்ணா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங்.